Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் thala ajith sir. இவரோட படங்கள் ஏதாச்சும் ரிலீஸ் ஆனாலே ரசிகர்கள் எல்லோரும் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா, தான் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படின்றத எந்த ஒரு இடத்துலையும் வெளிக்காட்டாம ஓட்டு போட போகும்போதும் சரி, இல்லைனா மற்ற ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு போகும்போதும் சரி, மக்களோட மக்களா கியூல வரிசையா தான் நிற்பாரு. ரொம்பவும் எளிமையானவர், கஷ்டப்படுறவங்களுக்கு தேடி போய் உதவும் மனம் கொண்டவர். மேலும் பாகுபாடு இல்லாம எல்லோரிடத்துலையும் அன்பா பழகுவாரு thala ajith sir. இதனாலேயே அவருக்கு உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கன்னே சொல்லணும். இப்படி இருக்கும்போது கோடி கோடியா பணம் சம்பாதிக்கும் முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான thala ajith சாரோட மனைவி ஷாலினி வச்சிருக்கும் மொபைல் போன் ரசிகர்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே thala ajith sir எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராரு. அவரோட மனைவி ஷாலினியும் அப்படித்தான். உலகமே ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்துல வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் செல்போனை பயன்படுத்தும் ஷாலினியை பார்த்து ரசிகர்கள் எல்லோரும் ஆச்சரியத்தில் இருக்காங்க. சமீபத்துல ரசிகர் ஒருத்தர் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படத்துல தனது மகனுடன் இருக்கும் ஷாலினியோட கையில Nokia double three one zero வச்சிருந்திருக்காங்க. இந்த மொபைல் போனோட விலை வெறும் மூவாயிரத்தி ஐநூறு தானாம். இதை பார்த்த பலரும் ஷாலினியோட எளிமையான வாழ்க்கையை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith sir மற்றும் ஷாலினியோட அந்த குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.